அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளர் சின்னம்மா அறிவித்தபடி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பணிகள் குறித்த மாவட்ட வாரியான ஆலோசனைக் கூட்டம் சென்னை தலைமைக் கழகத்தில் இன்று தொடங்குகிறது. வடசென்னை வடக்கு, தென்சென்னை தெற்கு, காஞ்சிபுரம் கிழக்கு, திருவள்ளூர் கிழக்கு, வேலூர் கிழக்கு, திருவண்ணாமலை வடக்கு உள்ளிட்ட 13 மாவட்டங்களின் நிர்வாகிகள் இன்று நடைபெறும் ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்கின்றனர். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா நேற்று முன்தினம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பில், இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவின் நல்லாசியோடு அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளராக தான் பொறுப்பேற்றுள்ளதாகவும், இந்நிலையில் கழக பணிகள் குறித்து மாவட்ட வாரியாக ஆலோசனைக் கூட்டங்கள் நடைபெற இருப்பதாகவும் தெரிவித்திருந்தார். மாவட்ட கழக நிர்வாகிகள், ஒன்றிய, நகர, பேரூராட்சி மற்றும் பகுதி கழக செயலாளர்கள், தொகுதி வாரியாக பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்டத்திற்குட்பட்ட நாடாளுமன்ற, சட்டமன்ற உறுப்பினர்கள், சார்பு அமைப்புகளின் மாவட்ட செயலாளர்கள் ஆகியோருடன் ஆலோசனை செய்திடும் வகையில் சென்னை ராயப்பேட்டை ஔவை சண்முகம் சாலையில் உள்ள தலைமைக் கழகத்தில் வருகின்ற 4ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை மாவட்ட வாரியாக ஆலோசனை கூட்டங்கள் நடைபெறும் என சின்னம்மா குறிப்பிட்டிருந்தார். இதன்படி ஆலோசனை கூட்டம் இன்று தொடங்குகிறது. இன்று காலை நடைபெறவிருக்கும் ஆலோசனை கூட்டத்தில் வடசென்னை வடக்கு, வடசென்னை தெற்கு, தென்சென்னை வடக்கு, தென்சென்னை தெற்கு, காஞ்சிபுரம் கிழக்கு, காஞ்சிபுரம் மத்தியம், காஞ்சிபுரம் மேற்கு, திருவள்ளூர் கிழக்கு ஆகிய மாவட்டங்களும், இன்று மாலையில் திருவள்ளூர் மேற்கு, வேலூர் கிழக்கு, வேலூர் மேற்கு, திருவண்ணாமலை வடக்கு, திருவண்ணாமலை தெற்கு ஆகிய மாவட்டங்களும் பங்கேற்கின்றன.